அல்லா சொன்னானா இல்லையா உங்களுக்கு வாலிபம் என்பது கூவத்தன் ஆற்றல் மிக்கது சக்தியானது சக்தி என்று சொன்னால் அல்லாஹ் கூறக்கூடிய சக்தி அந்நிய பெண்களை பார்ப்பதில் உங்களுடைய சக்தி அல்ல அந்நிய பெண்ணை நம் பக்கம் திரு சக்திகள் பயணம் செய்து உன்னை விட நான் குறுகிய நேரத்தில் இந்த இலக்கை அடைந்து விட்டேன் என்று சொல்வதல்ல வாலிபத்தினுடைய இலக்குகள் இல்லை ஒரு மணி நேரத்திற்கு இத்தனை தம்முகளை நான் ஊதி கொண்டிருப்பேன்